Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான ஒரு ஆறு வகையான வீட்டு குறிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்களா இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் ஒரு சில பொருள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரியே இருக்காது. அதில் ஒன்று தான் இந்த லெமனுமே. நம்ம வாங்குகிற லெமன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் ஆகட்டும் எல்லோ கலர் ஆகட்டும் ஒரு மாதிரி லைட்டாக சுருங்கின மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த லெமன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எத்தனை நாள் ஆனாலும். அதுக்காக கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சமையல் எண்ணெய் இருக்குல்ல, அதுதான் வந்து கையில் அப்ளை பண்ணிக்க போகிறேன். ரொம்ப வேணால் லைட்டாக கையில் மட்டும் நீங்கள் தடவிக்கிட்டால் போதும். இப்போ ஒவ்வொரு லெமனையுமே நம்ம கையில் எடுத்து லைட்டாக அந்த எலுமிச்சை பழத்துக்கு மேலே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருட்டின எல்லாருமே வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி இந்த லெமன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து தண்ணி விட்ட மாதிரியாக இருக்கும். ஒரு மாதிரி வந்து அந்த கொத்தமல்லியை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நிறைய விதமாக வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆனால் நான் கொத்தமல்லி எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா, இப்போ நான் பாருங்கள் கொத்தமல்லியை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கீழ் பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அந்த தண்டு பகுதி ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா உடச்சி எடுத்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. லேசாக இருந்துச்சுன்னா நீங்கள் குழம்பு பொரியல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ இப்போ நல்லா இதை வந்து இப்போது உடச்சி எடுத்துக்க போகிறேன். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் இல்லைனா பரவாயில்ல, நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் எவ்வளோ வந்து குழம்புக்கு பொரியலுக்கு யூஸ் பண்ணணும் அந்த அளவுக்கு நான் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பிரான்ச்சஸாக தனித்தனியாக தான் இந்த மாதிரி கொத்தமல்லி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம மொத்தமாக எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சோன்னா வேணும்னும் போது நம்மளுக்கு அழகாக ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணனால கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கும் இருக்கும், எதுவுமே வதங்காது. நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எடுக்கிறதுமே நம்மளுக்கு ஈஸி, டக்குன்னு எடுத்துடலாம். நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தான் புதினாவுமே. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ டிஷ்யூவில் இந்த மாதிரி உருட்டி வச்சுன்னா வேணும் போது நம்மளுக்கு சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
Tips number three friends, நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த காஃபி பவுடர் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, கட்டிப்படக்கூடாதுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், என்னோடய காஃபி தூள் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வந்து காலியாகிற வரைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே சமயத்தில் கட்டியும் படலை. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்களுமே கண்டிப்பாக உங்களோட வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, நம்ம இந்த மாதிரி காஃபி பவுடர்லாம் வாங்கும்போது மேலே வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டிருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா காற்று உள்ளே போகாத அளவுக்கு மேலே வந்து நல்லா ரேப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எதுக்கு பார்த்திங்கன்னா காற்று உள்ளே போயிடுச்சுன்னா காஃபி தூள் பார்த்திங்கன்னா கட்டி பட்டுரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம காஃபி தூள் வந்து நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்ல நறுமணத்தோடு இருக்கணும்னா அந்த டிப்ஸை பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக வந்து ரைஸ் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட காஃபி பாட்டிலில் இதை போட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால நம்மளோட காஃபி தூள் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காஃபி பவுடர் வந்து கட்டிப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. மேலே வந்து அந்த பாட்டிலோட மேலே வந்து இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு முறையும் திறக்கும் போதும் அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரோடு வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறனாலையும் பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் வந்து கட்டிப்படாது. நல்லா வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய இந்த அப்பளம், இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நறுமணத்தோடு இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சதுக்கப்புறம் வந்து அந்த எண்ணெயில் ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும். அதுக்கு காரணமே வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து அப்பளம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும், அந்த அப்பளத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து மாவு மாவாக இருக்கும். அதுக்கு காரணமே வந்து அதில் உளுந்த மாவில் செய்கிறனால தான் வந்து அந்த மாதிரி மாவு மாவாக இருக்குது. நீங்கள் வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு நீங்கள் பொரிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா அடியில் வந்து மாவு மாவாக இருக்காது. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கக்கூடிய அப்பளம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆயிரும். ஸோ அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் வந்து அப்பளம் பார்த்திங்கன்னா அதோடைய டேஸ்ட்டே கிடைக்காது. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் விரிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அப்பளத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வெந்தயத்தை போட்டு விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து ரொம்பவும் வந்து ஹார்டாகாது. அதே சமயத்தில் நம்ம பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த அப்பளம் வந்து அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number five friends, நம்ம வீடுங்களில் லெமனை வந்து ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடும். ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு சில டைமில் மேலே வந்து காய்ந்த மாரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் நெக்ஸ்ட் டைமு காய்ந்தே போகாது, அதேமாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக இப்போ நான் வந்து ஒரு லெமனில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்ததும் ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பவுலில் நல்லா இப்போ இந்த லெமனை வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பிழிஞ்சு எடுத்த இந்த லெமன் தோலை வந்து கீழே தூக்கி போடக்கூடாது. அதை என்ன பண்ணணும்னா, இந்த நம்ம பிழியாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம்ல, அந்த லெமன் மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு டூத் பிக் இருந்தால் டூத் பிக் இருந்தால் குத்திக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு சொல்லலாம். அதுவும் பல நாள் வந்து இந்த வந்து ஒரு பிரச்சனையாகவே நம்மளுக்கு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோசை தவாவில் ஒரு சில டைமில் சப்பாத்தியோ கோதுமை சப்பாத்தியோ அப்படி இல்லைன்னா வந்து அரிசி மாவில் கூட ரொட்டியெல்லாம் சுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுடும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட தோசை கல்லில் நெக்ஸ்ட் டைம் வந்து தோசை ஊற்றும் போது தோசையே சுத்தமாக வராது. அதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த சிம்பிள் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெயுமே எதுவுமே தேவையில்லை. இதுக்குன்னு வந்து ஆம்லேட்டோ வெங்காயமோ தடவ வேண்டிய அவசியம் இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு இந்த ஐஸ் கட்டி மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் இந்த வெறும் தோசைக்கல்ல நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா இந்த ஐஸ் கட்டியை எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் டைரெக்டாகவே நீங்கள் தோசை மாவு ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே சேஞ்சஸை பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் ஐஸ் கட்டியை இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் ஆயிலோ எதுவுமே தடவே இல்லை. டைரெக்டாக வந்து தோசை மாவு ஊற்றியாச்சு. ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நீங்களே வந்து சேஞ்சஸை பார்ப்பீங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயுமே எதுவுமே ஊற்றாமல் மொறு மொறு நல்ல மசாலா தோசை மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. நல்லா பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா நெய் ரோஸ்ட் மாதிரியே நல்லா சூப்பராக இருக்குது இந்த தோசை. நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன சின்ன சின்ன வீட்டு குறிப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.